வணக்கம்ண்ணா.
வணக்கங்க.
கடையோட பேர்?
கடையோட பேர் ஸ்ரீ சாய் டெக்ஸ்டைல்ஸுங்க.
நம்ம கடையில் என்னென்ன பண்ணி கொடுக்குறீங்க?
நம்ம கடையில் வந்து டவலு, lungi, பில்லோ கவரு எல்லாமே எல்லா ஐட்டமும் இருக்குங்க. பெட் ஸ்ப்ரெட்லேருந்து எல்லாமே இருக்குங்க.
எல்லாமே ஒரே இடத்துல, எல்லாமே ஒரே இடத்துலேயே வாங்கிக்கலாம்ண்ணா.
எல்லாம் ஒரே இடத்துலையும் வாங்கிக்கலாம். பனியன் சட்டி எல்லாமே இருக்குங்க.
வீடியோக்குள்ள போய் பார்க்கலாமா?
இன்னர் எல்லாமே. வாங்க பார்க்கலாம். நம்ம குடோன்லாம் பார்த்தீங்க, நம்ம மேனுஃபேக்சர் தாங்க. பார்த்தீங்களா, அது எல்லாமே நம்ம குடோன் தாங்க. அது lungi இது எல்லாமே நம்ம own manufacturer தாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா எப்பவுமே நீங்கள் ஹோல்சேல் ரேட்லேயே எடுத்துக்கலாங்க.
என்னென்ன காமிக்கிறீங்க?
ஆனால் ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துண்டு 20 ரூபாய்ங்க.
வெறும் 20 ரூபா.
ஆமாம், வெறும் 20 ரூபாய்ங்க. 4 துண்டு 80 ரூபாய்ங்க.
4 துண்டு 80 ரூபா.
ஆமாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 5 கலர் வருங்க.
5 கலரு.
5 கலர் வருங்க. பார்த்தீங்கன்னா சைஸ் இந்த அளவுக்கு இருக்குங்க. இன்னைக்கு கர்ச்சீப்பு விற்கிது 20 ரூபாய்க்கு.
5 கலர்.
நம்ம டவலே 20 ரூபாய்க்கு தரேங்க.
அவ்வளோ 20 ரூபாய்க்கு தரீங்க.
டவலே 20 ரூபாய்க்குங்க.
பரவாயில்லைண்ணா.
அதில் அடுத்த சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25ங்க.
25.
25, 4 துண்டு 100 ரூபாய்ங்க.
4 துண்டு 100 ரூபா.
ஆமாங்க. கலர் பார்த்தீங்கன்னா 10 கலர் வருங்க.
10 கலர் எல்லாமே அதிரடி ஆஃபர் ரேட்டுங்க.
ஆமாம், ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா பெரிய சைஸுங்க.
பெரிய சைஸு
ஆமாங்க. இல்லை எனக்கு இதை விட பெரிய சைஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாலும் இருக்குங்க.
இருக்குது.
இருக்குங்க.
30 ரூபா.
வெறும் 30 ரூபாய்ங்க.
ஒரு துண்டு 30 ரூபா.
ஒரு துண்டு 30 ரூபாய்ங்க. பார்த்தீங்கன்னா ஓவர் சைஸுங்க. 30க்கு 60 சைஸ் வருங்க. பாருங்க.
சைஸு நீளமாக தான் இருக்குது.
ஆமாங்க. இது பெரிய சைஸுங்க. அடுத்து இல்லைங்க, இது இந்த மாடல் வேண்டாம், வேறு மாதிரி காட்டுங்க. வேறு மாதிரி இருக்குங்க.
வேறு மாதிரி இருக்குது.
ஆமாங்க. இதில் 6 கலர் வருங்க.
6 கலரு.
ஆமாங்க. இது மாதிரி வருங்க.
பாக்ஸ் போட்டுமே
ஃபேன்சிங்க. இது 32 ரூபா தானுங்க.
32 ரூபா.
வெறும் 32 ரூபா தானுங்க. பெரிய சைஸுங்க. இதே சின்ன சைஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 25 ரூபாயில இருக்குது, 20 ரூபாயில இருக்குங்க.
இதுலேயே
ஆமாங்க. ஃபஸ்ட்டு காட்டணும் இல்லைங்க.
அந்த சைஸு
அதே சைஸ்லேயே 3 சைஸ் வருங்க. இதுவும் இது அடுத்த சைஸ் இதுங்க. இது பார்த்தீங்கன்னா 35 ரூபாய்ங்க.
35 ரூபா.
ஆமாங்க. இது 35 ரூபாய்ங்க. அதை விட பெரிய சைஸுங்க.
அதையோட பெரிய சைஸு.
ஆமாங்க. அந்த 3 ரூபா தாங்க டிஃப்ரெண்ட்டு.
ஒவ்வொன்றுக்கும் டிஃப்ரெண்ட்டாக 3 ரூபா.
ஆமாங்க. இது 35 தாங்க. இது பெரிய சைஸுங்க.
35.
35ங்க.
கலரும் மாறும், டிசைனும் மாறும்.
ஆமாங்க. இதில் 6 8 கலர் வருங்க. இது 35 ரூபாய்ங்க.
35 ரூபா.
ஆமாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 8 கலர் 10 கலர் வருங்க.
கலர் மாறி மாறி 8 கலர் 10 கலர் வரும்.
ஆமாம், 10 கலர் வருங்க.
இது ஒரு டிசைனுங்க.
இது அடுத்தது டிசைன்.
ஆமாங்க. இது 35 ரூபாய்ங்க.
இது 35 ரூபா தான்.
ஆமாம், பெரிய சைஸு. இதுலேயே சின்ன சைஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 30 ரூபாயில இருக்குங்க. இது சின்ன சைஸு 30 ரூபாய்ங்க.
30 ரூபா.
இதில் ரெண்டு சைஸுங்க.
அது இருக்குது.
ஆமாங்க. இது பாருங்க, 70 ரூபாய்ங்க.
70 ரூபா.
ஆமாம்.
டிசைனும் புதுசு புதுசாக மாறும்.
ஆமாங்க. இது 70 ரூபாய்ங்க.
வெறும் 70 ரூபா.
வேறு 70 ரூபா தானே. அதில் பார்த்தீங்கன்னா டிசைன் வேறு வேறு வருங்க.
டிசைன் வேறு வரும்.
ஆமாங்க.
கட்டுக்கு மாறும்.
ஆமாங்க. 6 கலர் வருங்க. ஒயிட்டு பிரிண்டடுங்க.
ஒயிட்டும் இருக்குது. அதிலே பிரிண்ட்டு
ஆ, ஒயிட் இருக்குங்க. 50 ரூபாய்ங்க.
50 ரூபா.
வேறு 50 ரூபா தானுங்க. 30க்கு 60 பெரிய சைஸுங்க.
வித் பிரிண்டோட.
பிரிண்டோடைங்க. பிரிண்ட் இல்லை எனக்கு பிரிண்ட் வேண்டாம் அப்படின்னீங்கன்னா 5 ரூபா கம்மிங்க.
ப்ளைனா ப்ளைனா
45 ரூபாய்ங்க. ஆமாங்க. எங்கிட்ட கேரளா தோரத்தும் இருக்குங்க. 30க்கு 60 சைஸுங்க. 120 ரூபாய்ங்க.
120 ரூபா.
4 பீஸ் வருங்க.
4 பீஸ் 120 ரூபா.
4 பீஸ் 120 ரூபாய்ங்க. ஒரு பீஸ் 30 ரூபா வருங்க.
ஒரு பீஸ் 30 ரூபா.
ஆமாங்க. 1 2 கிடைக்காது, 4 பீஸ் தான் இதில் வருங்க.
கடையில் மெயினாக ஹோல்சேலாக ரீட்டெயிலாண்ணா?
ஹோல்சேல் தாங்க. மெயின் ஹோல்சேலுங்க.
மெயினாக ஹோல்சேல்.
ரீட்டைல் கேட்டாலும் பாக்ஸு தாங்க. எதாக இருந்தாலுமே ஒரு 12 பீஸ் ஒரு டஜன் எடுத்தால் மட்டும்தாங்க.
பாக்ஸ் தான். ஆ,
1 2க்கு நம்ம பார்சல் வச்சு விட முடியாதுங்க.
1 2 வச்சிட முடியாது.
ஆமாங்க. நீங்கள் 12 பீஸ் எடுத்தீங்கன்னா அதுக்கு வேணால் பார்சல் வச்சு விடலாங்க.
பார்சல்
ஆமாங்க. ஏன்னா 1 2ங்கும் போது உங்களுக்கு கொரியர் சார்ஜே வந்துருங்க. 40 ரூபா 50 ரூபா வந்துருங்க.
மெயினாக ஹோல்சேல் தான்.
மெயின் ஹோல்சேல் தாங்க. நம்ம வீடு பெட்ஸ் ரேட்டு எல்லாமே இங்கே பார்க்கலாங்க.
lungi அண்ணா அடுத்து
ஆமாங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் 60 ரூபாய்ங்க.
60 ரூபா ஸ்டார்டிங்கு.
ஆமாம், ஸ்டார்டிங் 60 ரூபாய்ங்க. கட்டுக்கு 20 பீஸ் வருங்க.
கட்டுக்கு 20 பீஸ். கலரு மாறும்.
கட்டு ஆமாங்க. 20 20 இது வந்துருங்க. 60 ரூபாய்ங்க. 1200 ரூபாய்ங்க 20 பீஸு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 75 ரூபாய்ங்க.
75 ரூபா.
75 ரூபாய்ங்க. இது 80 ரூபாய்ங்க.
80 ரூபா.
ஆமாம், ஒயிட்டு, அதுலேயே கலர் வருங்க.
கலரு
ஆமாங்க, 80 ரூபாய்ங்க.
80 ரூபா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூட்டி தந்தா 5 ரூபா ஜாஸ்திங்க. 85 ரூபாய்ங்க.
85 ரூபா.
இது 100 ரூபாய்ங்க.
100 ரூபா.
ஆமாம், 100 ரூபாய்ங்க.
அதோட குவாலிட்டி அதிகமாக
குவாலிட்டி அதிகங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குவாலிட்டிங்க. நான் இப்போ காட்டினதுலேருந்து எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குவாலிட்டிங்க. பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டே கால் எடுத்துக்கிட்டீங்கன்னா 10 ரூபா ஜாஸ்திங்க எல்லாத்துலேயும். இப்போ நான் காட்டினது 2 10ங்க.
10 ரூபா ஜாஸ்தி.
இதுக்கு மேலே எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டே கால் எடுத்துக்கிட்டிங்கன்னா 10 ரூபா ஜாஸ்திங்க.
ஆ சரி.
இதுக்கு அடுத்த குவாலிட்டிங்க.
அடுத்த குவாலிட்டி
ஆமாங்க, 120 ரூபாய்ங்க.
120. கலரு மாறும், டிசைன் மாறும்.
ஆமாம், டிசைனு மாறும், குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்குங்க.
இது பார்த்தீங்கன்னா 180 ரூபாய்ங்க.
180 ரூபா தான்.
ஆமாங்க, 180 ரூபாய்ங்க. இதெல்லாம் ஃபஸ்ட் குவாலிட்டிங்க.
First quality.
ஆமாங்க. இது 200 ரூபா வருங்க.
200 ரூபா.
ஆமாம், 200 ரூபா lungi வருங்க. நீங்கள் வெளியே வாங்க போனீங்கன்னா இதில் 350 ரூபாய்ங்க. ஷோரூம் ரேட்டில் 350 ரூபாய்ங்க. அதுலேயே பிரிண்டடுங்க.
பிரிண்டடு.
பிரிண்டட் வேணும்னா பிரிண்டடு நம்மக்கிட்ட இருக்குங்க. ஸ்டார்டிங் 75 ரூபாயிலேருந்து இருக்குங்க.
75 ரூபாயிலேருந்து இருக்குது.
வெறும் 75 ரூபாயிலேருந்து இருக்குங்க.
நம்ம கடைக்கு வரணும்னா எப்படிண்ணா வருது?
150 ரூபா வரைக்கும் இருக்குங்க.
நம்ம கடைக்கு வரதுன்னு எப்படிண்ணா வருது?
நம்ம கடைக்கு வருதுன்னு நீங்கள் நேராக erode பன்னீர்செல்வம் பார்க்லேருந்து டிவிஎஸ் வீதி 3வது கடையே நம்ம தாங்க. டிவிஎஸ் வீதியில் நல்ல வேஷ்டி பார்க்கலாங்க. ஸ்டார்டிங் 55 ரூபாய்ங்க.
55 ரூபா தான்.
55 ரூபாய்ங்க. 10 பீஸ் பேக்குங்க. 550 ரூபாய்ங்க.
ஒவ்வொன்றும் ஒரு பார்டர் வரும். ஏன்னா கலர் 5 தான்.
ஆமாம், இல்லை 5 தாங்க வரும். ஆமாம், 5 பார்டர் தாங்க. 5 கலர் வருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது 75 ரூபாய்ங்க.
75 ரூபா.
75 ரூபாய்ங்க. இதில் 2 கரை இருக்குங்க. அதுக்கு அடுத்த ஐட்டுங்க.
அதுக்கு அடுத்தது.
ஆமாங்க. இது 85 ரூபாய்ங்க.
85 ரூபா தான்.
85 ரூபாய்ங்க. அதுக்கு அடுத்து 120 ரூபாய்ங்க.
120 ரூபா.
ஆமாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஜரிகை.
சரிங்க.
ஜரிகை 100 ரூபாயிலேருந்து இருக்குங்க.
100 ரூபா.
ஆமாங்க. அடுத்தது கச்சி வேஷ்டிங்க.
கச்சி.
ஆமாங்க. ஏடிஎம்கே, டிஎம்கே, காங்கிரஸ் எது வேணாலும் இருக்குங்க.
எது வேணால் எடுத்துக்கலாம்.
எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. 140 ரூபாய்ங்க.
140 ரூபா தான்.
140 ரூபா தாங்க. ஃபேன்சி பார்டருங்க.
ஃபேன்சி பார்டர் எல்லாம் ட்ரெண்டிங்காக இருக்குது.
ஆமாங்க.
ஏன்னா
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 140 ரூபாய்ங்க.
140 ரூபா.
ஆமாங்க. பெரிய ஜரிகைங்க. இது சாண்டில் எடுத்துக்கலாங்க, ஒயிட் எடுத்துக்கலாங்க.
எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆமாங்க. 180 ரூபாய்ங்க.
180 ரூபா தான்.
180ங்க. கலர் வேஷ்டி பார்க்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70 ரூபாய்ங்க ஸ்டார்டிங்கு.
70 ரூபா தான்.
70 ரூபாய்ங்க. 25 பீஸ் வருங்க கட்டுக்கு. 25 கலர் வருங்க. இதுலேயே எனக்கு கொஞ்சம் திடம் வேணும்னாலும் இருக்குங்க. 80 ரூபாய்ங்க.
80 ரூபா தான்.
ஆமாம், 80 ரூபாய்ங்க. அடுத்த குவாலிட்டி, அதுக்கும் அடுத்த குவாலிட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபா வருங்க.
100 ரூபா.
ஆமாங்க. அதை விட கெட்டிங்க இது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 75 ரூபாய்ங்க. புள்ளி
75 ரூபா தான்.
75 ரூபாய்ங்க. அதுலேயே திடம் எனக்கு காட்டன் வேணும் அப்படின்னீங்கன்னா அது இருக்குது.
காட்டன் கலந்தது.
ஆமாம், இது காட்டனுங்க. இது 100 ரூபா வருங்க.
100 ரூபா.
100 ரூபா வருங்க. லேடிஸ் இன்னர் வேர் பார்க்கலாங்க.
லேடிஸ் என்ன வேறு?
ஆமாங்க.
பாக்ஸுக்கு 10 பீஸுங்க. வருங்க.
கருப்பு,
ஆமாங்க. அதில் கிரே வருங்க.
கிரே.
ஆ, இதில் 70 75 தாங்க.
இதில் எவ்வளோண்ணா ரேட்டு?
இது ரெண்டு குவாலிட்டி வருங்க.
இதில் ரெண்டு குவாலிட்டி தான்.
ரெண்டு குவாலிட்டி வருங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா இது 75 ரூபாய்ங்க.
75 ரூபா.
வேறு 75 ரூபாய்ங்க.
இதெல்லாம் கோயில் ஃபங்க்ஷன் கட்டுறது.
கோயில் ஃபங்க்ஷன் கட்டுறதுங்க. இது பார்த்தீங்கன்னா இதுலேயே ரெண்டு குவாலிட்டி இருக்குங்க. இதுலேயே விலை கம்மியிலேயே இருக்குங்க. 65 ரூபா. அது நம்ம வாங்குறது இல்லைங்க. நம்ம 75 ரூபா கொஞ்சம் குவாலிட்டியாக தான் கொடுக்குறதுங்க. பார்த்தீங்கன்னா காவி, கருப்பு, பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, ரெட்டு, ப்ளூ.
ப்ளூ, இல்லை எல்லோ. இதெல்லாம் ரேட் எவ்வளோண்ணா?
இது வெறும் 75 தாங்க.
வெறும் 75.
75 தாங்க.
எல்லாமே
ஆமாம், எல்லா கலரும் எடுத்துக்கலாங்க.
எல்லாம் ஒரே ரேட்டு தான்.
எல்லாம் ஒரே ரேட்டு தாங்க. பாக்ஸுக்கு 10 கலருங்க. இந்தாங்க. சைஸ் வந்து 75லேருந்து 100 வரைக்குங்க. பார்த்தீங்கன்னா இது வெறும் 30 ரூபாய்ங்க.
வெறும் 30 ரூபா தான்.
30 ரூபாய்ங்க. 95 100 மட்டும்தாங்க 5 ரூபா ஜாஸ்திங்க. நீங்கள் 75லேருந்து 90 வரைக்குமே எடுத்துக்கலாம். வெறும் 30 தாங்க.
30 தான்.
ஆமாங்க. இல்லை எனக்கு இன்னும் வேண்டாங்க, எனக்கு அடுத்த குவாலிட்டி வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது இருக்குங்க. இது 40 ரூபாய்ங்க.
40 ரூபா.
ஆமாம், 40 ரூபாய்ங்க. இது ஒரு குவாலிட்டிங்க. இல்லை எனக்கு இதை விட இன்னும் பெஸ்ட்டாக வேணும் அப்படின்னீங்கனாலும் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45ங்க.
45.
ஆமாம், 45 ரூபாய்ங்க. அது இது அதை விட குவாலிட்டிங்க. இது குவாலிட்டி அப்படியே டிஃப்ரெண்ட் வருங்க. இல்லை எனக்கு அதை விட பெஸ்ட்டாக வேணும் அப்படின்னா உங்களுக்கு 60 ரூபாயில இருக்குது.
60 ரூபா.
60 ரூபாய்ங்க. பார்த்தீங்கன்னா இதில் 10 கலரு வருங்க.
10 கலரு.
ஆமாங்க, கலர்ஸ் பக்காவாக இருக்குங்க இது.
ஒரு பாக்ஸுக்கு 2 வரும்.
ஆமாம், ஒரு பாக்ஸு உள்ளே வந்து 5 பாக்ஸுங்க. அதில் ரெண்டு ரெண்டு கலருங்க.
இதெல்லாம் பாக்ஸ் பீஸ் தானே?
ஆமாங்க, இதெல்லாம் பாக்ஸ் ஐட்டங்க. எல்லாமே நம்மக்கிட்ட பாக்ஸ் ஐட்டம் தாங்க. ஜென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இது 35 ரூபாய்ங்க ஸ்டார்டிங்கு.
35 ரூபா தான்.
ஆமாங்க, பாக்ஸுக்கு 10 பீஸுங்க. இதுக்கு அடுத்த ஐட்டம் அடுத்த குவாலிட்டி வேணும் அப்படின்னீங்கன்னா அதையும் பார்க்கலாங்க. இந்தாங்க, 5 கலர்ஸ் வருங்க.
5 கலரு.
ஆமாங்க, பார்த்தீங்கன்னா 40 ரூபாய்ங்க.
40 ரூபா.
40 ரூபாய்ங்க. பாக்ஸு 400 ரூபாய்ங்க. இது ட்ரங்க்ஸுங்க. இது பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்ங்க.
50 ரூபா.
ஆமாங்க, 50 ரூபாய்ங்க. இதில் 100 மட்டும் விலை ஜாஸ்திங்க. 5 ரூபா ஜாஸ்திங்க. அடுத்து பாருங்க, இது 100 ரூபாய்ங்க.
100 ரூபா.
வெறும் 100 ரூபாய்ங்க. பேக் பட்டிங்க, டபுள் கிளாத்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு பேக் பட்டிங்க.
பேக் பட்டி இதுலேயே.
ஆமாங்க. 6 6 கலர் வரைக்கும் பேக்கெட்டில். பார்த்தீங்கன்னா டபுள் கிளாத் வருங்க. இது வந்து உங்களுக்கு 75 ரூபா வருதுங்க.
75 ரூபா தான்.
ஆமாங்க. இல்லை எனக்கு அதை விட பாக்ஸ் ஐட்டம் வேணும் அப்படின்னீங்கன்னா பாக்ஸ் ஐட்டம் இருக்குங்க.
பாக்ஸ் ஐட்டம் இருக்குது.
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபா வருங்க.
100 ரூபா.
ஆமாங்க. 95 100 மட்டும் 5 ரூபா ஜாஸ்திங்க. 105 ரூபாய்ங்க. இல்லை எனக்கு அதை விட இன்னும் குவாலிட்டியாக வேணும் அப்படின்னீங்கனாலும் இருக்குது. இது 130 ரூபாய்ங்க.
130 ரூபா.
ஆமாங்க. இது 10 10 கலர் வந்துருங்க. கலர்ஸு குவாலிட்டி அதை விட நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, துணி நல்லா இருக்குங்க. நம்ம பூமெக்ஸ் குவாலிட்டி மாதிரி இருக்குங்க.
பூமர்ஸ் குவாலிட்டி மாதிரியே இருக்குமாண்ணே.
ஆமாங்க. குவாலிட்டி அருமையாக இருக்குங்க. இது லேடி ஜிம்மிஸுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் 12 கலர் வருங்க.
12 கலரு.
ஆமாம், 12 கலர் வருங்க. இது குவாலிட்டி தரமாக இருக்குங்க.
எதெல்லாம் ரேட் எவ்வளோண்ணா?
இது 40 ரூபாய்ங்க.
40 ரூபா தான்.
ஆமாங்க. விலை கம்மியில் இருக்குங்க. நம்ம கடையில் அது விற்கிறது இல்லைங்க.
விற்கிறதில்ல.
ஆமாங்க. விலை மார்க்கெட்டில் இன்னும் கம்மியில இருக்குங்க. ஆனால் குவாலிட்டியை நம்ம கொடுக்குறோம்.
அதான் கஸ்டமர் இடத்துல வருவாங்க.
ஆமாங்க. நெக்ஸ்ட் டைம் அப்போ தான் கஸ்டமர் வருவாங்க. அதே குவாலிட்டியில் ப்ரா அட்டாச்சோடு வருங்க.
பேட்டச்சோட
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 55 ரூபா வருதுங்க.
55 ரூபா தான்.
55 ரூபா வருதுங்க.
அதுக்கு இதுக்கு என்னென்ன வித்தியாசம்?
ப்ரா அட்டாச்சிங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. இல்லை எனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் வேணாலும் அது இருக்குங்க.
இதுலேயே
ஆமாங்க. அதுவும் வாங்கிக்கலாங்க. மணி 35 ரூபாய்ங்க.
35 ரூபா தான் பண்ணினேன்.
ஆமாங்க. 75லேருந்து நீங்கள் 100 வரைக்கும் எடுத்துக்கலாங்க. அதுலேயே கலர் வேணுன்னா கலர் இருக்குதுங்க.
கலர் வச்சுருக்கீங்க.
கலர் இருக்குங்க. கலர் பண்ணின்னு இருக்குங்க.
கலரு
ஆமாங்க. 6 கலர் வருங்க.
6 கலரு
6 கலர் வருங்க. இல்லை எனக்கு இதை விட கொஞ்சம் குவாலிட்டியாக வேணும் அப்படின்னீங்கனாலும் குவாலிட்டியாக இருக்குங்க. 55 ரூபாய்ங்க.
பாக்ஸில் வரும்.
பாக்ஸில் வருங்க.
குவாலிட்டி நல்லா இருக்குங்க. இல்லை இது எனக்கு இதை விட பெஸ்ட் குவாலிட்டி வேணும் அப்படின்னீங்கனாலும் அது இருக்குது.
அடுத்த குவாலிட்டி வச்சுருக்கீங்க.
ஆமாம், அதுக்கு அடுத்தது இருக்குங்க.
அதுவும் பாக்ஸில் தான் வரும்.
ஆமாங்க, இங்கே பாருங்க, இது குவாலிட்டி சூப்பராக இருக்குங்க. இது வந்து 75 ரூபா வருதுங்க.
பாக்ஸுக்கு எத்தனை
750 ரூபாய்ங்க. 10 பீஸுங்க பாக்ஸு. இதில் எங்களுக்கு கலர் வேணுனாலும் அதுலேயும் கலர் தரேங்க உங்களுக்கு.
கலரும் பாக்ஸு.
ஆமாங்க,
எத்தனை கலர்ண்ணா வரும் பாக்ஸுக்கு?
இப்போ 6 கலர் வருங்க. 6 கலர் 5 கலர் தாங்க வரும்.
பாக்ஸுக்கு 6 கலர்.
பெட்ஷீட் ஐட்டம் பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா 70 ரூபாய்ங்க.
70 ரூபா.
ஆமாம், ஒரு பெட்ஷீட் 70 ரூபாய்ங்க. இது ஜோடி 140 ரூபாய்ங்க.
ஜோடி 140 ரூபா தான்.
ஜோடியே 140 ரூபா தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஐட்டம் வருங்க.
இதுவே டிசைனு.
ஆமாங்க, இது ஒரு டிசைனுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று 110 ரூபா வருங்க. ஜோடி 220 ரூபாய்ங்க.
ஜோடி 260 ரூபா தான்.
ஜோடி 220 ரூபாய்ங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஐட்டம். இது பார்த்தீங்கன்னா 140 ரூபா வருதுங்க.
140 ரூபா தான்.
ஆமாங்க, ஒரு பெட்ஷீட் 140 ரூபாய்ங்க. பார்த்தீங்கன்னா 180 ரூபாய்ங்க.
180 ரூபா தான்.
ஆமாங்க, 220 ரூபாய்ங்க.
220 ரூபா.
ஆமாங்க.
இதில் டிசைன் நிறையா போட்டு வரும். ஏன்னா இதில் First quality.
ஆமாம், டிசைன் நிறைய வருங்க. இந்த ராஜாவில் ஃபஸ்ட் குவாலிட்டிங்க. ஆமாங்க,
இவ்வளோ ரேட் எவ்வளோண்ணா?
இது 240ங்க.
240.
ஆமாங்க, இதில் விலை கம்மி இருக்குங்க. நம்ம ஃபஸ்ட் குவாலிட்டி இதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பெட்டு விரிப்பு எல்லாமே இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 கலர் வருங்க.
8 கலரு.
8 கலர் வருங்க. 260 ரூபா வருங்க.
260 ரூபா.
ஆமாங்க.
வெஜிடபிள் இதுவும்
ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 டிசைன் வருங்க.
10 டிசைன் வரும்.
10 டிசைன் வருங்க. இது வந்து உங்களுக்கு 350 ரூபா வருதுங்க.
350 ரூபா தான்.
350 ரூபா வருது. இல்லை எனக்கு அதை விட சோலாப்பூர் வேணும் அப்படின்னீங்கனாலும் அது இருக்குங்க.
அதுவும் இருக்குது.
ஆமாங்க, 450 ரூபா வருங்க.
450 ரூபா.
ஆமாங்க. அடுத்து பெட்டு விரிப்புங்க.
வெட்டு விரி
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா 400 ரூபா வருங்க.
400 ரூபா.
ஆமாங்க, 70 90ங்க. டபுள் காட்டு டிசைனுங்க. இது விலை கம்மிங்க.
இது ஒரு டிசைன்
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 ரூபாய்ங்க.
200 ரூபா.
200 ரூபாய்ங்க.
இது 300 ரூபாய்ங்க.
300 ரூபா.
ஆமாங்க, 70-90 சைஸுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பெட்டு கவருங்க.
பெட்டு கவர் வர அது கூட வச்சுருக்கீங்க.
ஆமாம், கவருங்க. ஆமாம், இந்த பெட்டு உள்ளே போது நம்ம ஜிப் போட்டுக்கலாங்க.
உங்கள் கடையில் எல்லாமே ஒரு ஜிப்போட
ஆமாம், ஜிப்போடைங்க. இது 4 சைஸ் வருங்க.
4.
350, 450, 550, 650ங்க.
ஓகே Okay okay.
4 சைஸ் வருங்க. Pillow கவருங்க.
பில்லோவுக்கு கவரு.
ஆமாங்க. பார்த்தீங்கன்னா 420 ரூபா வருதுங்க டஜனு.
இது அதுலேயே அடுத்த டிசைனு.
ஆமாம், அடுத்த டிசைனுங்க. இது ஒரு டிசைனுங்க.
இது ஒரு டிசைனு.
ஆமாங்க. கிட்ட பார்த்தீங்கன்னா தலகாணி பெட்டு எல்லாமே இருக்குங்க. பார்த்தீங்கன்னா 3 காரு 4 காரு எல்லா சைஸும் இருக்குங்க. தலகாணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸும் இருக்குங்க.
எல்லா வெரைட்டிஸும் இருக்குது.
எல்லா வெரைட்டிஸும் இருக்குங்க. 70 ரூபாயிலேருந்து இருக்குங்க.
70 ரூபாயிலேருந்து.
ஆமாம், 70 ரூபாயிலேருந்து இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 70 ரூபாய்ங்க.
70 ரூபா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 120 ரூபாய்ங்க.
120 ரூபா.
120ங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 170 ரூபா வருதுங்க.
170 ரூபா தான்.
ஆமாம், 170 ரூபா வருதுங்க. இல்லை எனக்கு இன்னும் விலை ஜாஸ்தி இல்லைன்னாலும் நாங்கள் போட்டு தரோங்க.
இது
இதெல்லாம் ஓன் ப்ரொடக்ஷன் தாங்க, நம்ம சொந்த தயாரிப்பு தானுங்க. 7 பார்ட் பாவாடைங்க. கட்டுக்கு 30 பீஸ் வருங்க. இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 65 ரூபாய்ங்க.
65 ரூபா தான்.
65 ரூபாய்ங்க. 6 பார்ட் எடுத்தீங்கன்னா 55 ரூபாய்ங்க.
ஒரு பாட்டுக்கு ரேட்டு மாறும்.
ஆமாங்க. குவாலிட்டி இது அடுத்து.
அடுத்த குவாலிட்டி
ஆமாங்க, இது கட்டுக்கு 30 வருங்க.
கட்டுக்கு 30 வரும்.
ஆமாங்க, இந்த மாதிரி வந்துருங்க.
அதெல்லாம் ரேட் எவ்வளோண்ணா?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 75ங்க.
75 ரூபா தான்.
ஆமாம், ஓவர்லாக்கோடு வந்துருங்க. அதுக்கு அடுத்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இது 90 ரூபா இருக்குங்க.
90 ரூபா.
90 ரூபா இருக்குங்க. இல்லை எனக்கு இது அதை விட பெஸ்ட்டாக வேணும் அப்படின்னீங்கன்னா அதை விட இருக்குங்க.
ஒரு பெஸ்ட்டாகவும் இருக்குது.
ஆமாங்க, இது நைஸ் குவாலிட்டிங்க. 120 ரூபாய்ங்க.
120 ரூபா தான்.
120 ரூபாய்ங்க. வேணும் அப்படின்னீங்கனாலும் அது இருக்குங்க நம்மக்கிட்ட. இது பார்த்தீங்கன்னா இது 150 ரூபாய்ங்க.
150 ரூபா. எம்ப்ராய்டிங் மாறிட்டே ஒவ்வொன்றுக்கும்.
150 ரூபாய்ங்க. ஆமாங்க, இது குவாலிட்டி நல்லா இருக்குங்க. பார்த்தீங்கன்னா நைட்டி பார்க்கலாங்க.
இது பார்த்தீங்கன்னா 120 ரூபாய்ங்க.
120 ரூபா.
120 ரூபா. XL double XL ரெண்டுமே எடுத்துக்கலாங்க. நீங்கள் கலர்ஸ் வந்து 20-30 கலர் வருங்க நம்மக்கிட்ட.
அது மாறிட்டே இருக்கும்.
ஆமாங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடல் பார்த்தீங்கன்னா டைட்டானிக்கு, பைப்பிங்கு, எலாஸ்டிக்கு எல்லாமே வந்துருங்க. இது எடுத்தீங்கன்னா 160 ரூபா வருங்க.
160 ரூபா.
ஆமாம், 160 ரூபா வருங்க. இதில் வந்து ஒரு 100 கலர்ஸ் வருங்க, 100 டிசைன் வருங்க. பார்த்தீங்கன்னா நம்மளுது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் தாங்க வரும். அடுத்தது பார்க்கலாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா 180 ரூபா வருங்க.
180 ரூபா.
ஆமாங்க, 180 ரூபா வருங்க.
கலர் டிசைன் மாறிட்டே இருக்கும்.
ஆமாங்க, நம்ம இதுலேயும் 100 டிசைன் வருங்க. டார்க்கு லைட்டு எல்லாமே வருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 200 ரூபா வருங்க.
200 ரூபா.
ஆமாங்க, 200 ரூபா வருங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 டிசைன் இருக்குங்க. எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் மட்டும்தாங்க. ஸ்டார்டிங் இது 90 ரூபாய்ங்க.
90 ரூபா.
90 ரூபாய்ங்க. இது சின்ன சைஸ் வராதுங்க, பெருசு மட்டும்தாங்க. 40, 42 இந்த சைஸ் தாங்க. 38, 40, 42ங்க. 5 கலர் 6 கலர் வருங்க. இது 250ங்க.
250.
250ங்க இது எல்லாமே. இது 270 ரூபாய்ங்க.
270 ரூபா.
ஆமாங்க.
ஃபுல் ஹேண்டு ஏன்னா
ஆமாம், ஃபுல் ரேட்டுங்க. ஒயிட் ஷர்ட் பார்த்தீங்கன்னா 160 ரூபா ஸ்டார்டிங் நம்மக்கிட்ட. 160, 180, 200 அந்த ரேஞ்சுங்க. இது ஆஃப் ஹேண்டும் ஃபுல்லு ரெண்டுமே வருங்க. இது 200. இது மேட்சிங்க. வேஷ்டி ஷர்ட்டுங்க. 400 ரூபா வருதுங்க.
400 ரூபா.
400 ரூபா வருதுங்க. நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, நம்ம கடையோட வீடியோலாம். நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு தடவை நம்ம கடைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா ஆன்லைன் நம்ம நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொரியர் மூலமாகவே நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம். நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம erode பன்னீர்செல்வம் பார்க்லேருந்து திருவேங்கடசாமி ஏரியில் 3வது கடையும் நம்ம கடைங்க. ரொம்ப நன்றிங்க.